இது வண்ணத்துப் பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
ஹாய் வணக்கம், நான் தான் உங்கள் ட்ரீசன். இது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இந்த வாரம் ஒரு ஸ்பெஷல் எபிசோட் இருக்கு. என்ன ஸ்பெஷல் தெரியுமா? இன்னைக்கு ஃபுல்லா சென்னை தொடக்கப்பள்ளி மணலியிலிருந்து கதை கூற வராங்க. நிறைய குழந்தைகள் கதை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருவருடைய கதையும் கேட்க ஆவலா இருக்கிறீங்களா மக்களே? வாங்க கதை எல்லாத்தையும் கேட்போம். நம்ம மணலி சென்னை தொடக்கப்பள்ளியிலிருந்து ஃபர்ஸ்டா கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம அஃப்ரா ஃபகிமா.
எனது பெயர் அஃப்ரா ஃபஹீமா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். சென்னை தொடக்கப்பள்ளி மணலி. ஒரு ஊரில் ஒரு அங்கிள் இருந்தாராம். அந்த அங்கிள் வந்து பணக்காரராம். அங்கே இருக்க ம ம மக்கள்கள்லாம் ஏழையானவங்களாம். அவங்க வந்து ஏழையானதுனால ம இது மழையால் அவங்களுக்கு சாப்பாடு கூட கிடைக்கலையாம். அதனால அவர் அவர் ஒரு திட்டம் போட்டாராம். ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டையை கொடுக்கணும்னு திட்டம் போட்டாராம். அதனால அவங்களோட வேலைக்காரங்களை கூப்பிட்டு தினமும் ஒரு கூடையில் கொழுக்கட்டைகளை எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு இடத்துல வைங்க, அவங்களுக்கு தேவையான கொழுக்கட்டையை எடுக்கட்டும்னு சொன்னாங்களாம். அன்றைக்கி கொழுக்கட்டையை வெடிச்சு வச்சோடனே எல்லாருமே சண்டை போட்டுக்கின்னு வந்து எடுத்தாங்களாம். ஆனால் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அவங்க இல்லை அவங்க சண்டை போடுற வரைக்கும் அவள் வெயிட் பண்ணிட்டு சின்னதாக இந்த கொழுக்கட்டையை எடுத்தாளாம். எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட காட்டினாளாம். தினமும் இதே மாதிரி நடந்ததுனால அவர் வந்து ஒரு கொழுக்கட்டைக்குள்ளே தங்க காசு வச்சாராம். அப்போது அந்த எல்லாருமே சண்டை போட்டுட்டு போனது ஒரு சின்ன கொழுக்கட்டை இருந்துச்சாம். அதை எடுத்துட்டு போய் அவ அவங்க அம்மா கிட்ட காட்டினோடனே அவ அந்த ரெண்டாக புட் புட்டாளாம். அப்போது வந்து அதுலேருந்து ஒரு தங்க காசு கீழே விழுந்ததை அவங்க அம்மா பார்த்தாங்களாம். இது என்னதுமான்னு கேட்டாங்களாம். அப்போது வந்து அவங்க அம்மா இது தங்க காசுன்னு சொன்னாங்களாம். யார் கொடுத்தாங்களோ இதை அவங்கக்கிட்டேயே போய் கொடுத்துருன்னு சொன்னாங்களாம். அவங்க அவ வந்து அந்த அங்கிள் கிட்ட போய் கொடுத்தாளாம். அவ வந்து உன்னோட உன்னோட பொறுமைக்கு நான் கொடுக்குற இது அன்பளிப்பு தான் இது, இதை நீயே வச்சுக்கோன்னு சொன்னோடனே அவள் சந்தோஷமா போய் அவள் ஆ ஆடிக்கிட்டே போனாளாம். அவங்க அம்மா கிட்ட போய் இது எனக்கு கொடுத்தாங்களாம் சந்தோஷமா. அதனால ச சந்தோஷமா சொல்லியிருந்தாளாம்.
பொறுமை கடலினும் பெரிது கேள்விப்பட்டிருக்கிறோம்ல, அதை மையமா வச்சு கதை சொன்ன அஃப்ராவிற்கு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக ராஜா என்ன பண்ணாரு? தனது கொஞ்சம் குரலால் கதை கூற வருகிறார் அபிநயா.
ஒரு ஊர்ல
ம்.
ஒரு ராஜா இருந்தாராம்.
ம்.
இந்த ராஜா என்ன பண்ணாங்களாம், அவங்களுக்கு மூணு பசங்களா.
ஆ. ஆ.
மூணு பசங்க.
ஆ.
ராஜா
ஆ.
ஒரு காட்டுக்குள்ள இருந்தாராம்.
ஆ.
ராஜா என்ன பண்ணாராம், கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்
ஆ. ம்.
கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்தாராம்.
ஆ.
அப்புறம் என்ன பண்ணாராம், கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்தோடனே இருந்தாராம்.
ம். ம். ஆ. ஆ.
இருந்து அந்த மூணு பசங்க ராஜா தண்ணி கேட்டாராம்.
ஆ. ஆ.
தண்ணி கேட்கும்போது தந்தாராம்.
ஆ.
அப்புறம்
ஆ.
அங்க ஒரு பூ இருந்துச்சாம்.
ஆ.
பூ பிடிச்சி இந்த ராஜாக்கு தந்தாராம்.
ஆ.
அப்புறம் பூ வாங்கிட்டு பசங்க மேல தூக்கி போட்டாராம்.
ஆ. ஆ. ஓ! சரி. அப்புறம்?
அப்புறம் அங்க ஒரு பெரிய பூ மரம் இருந்துச்சாம்.
ம். ஆ.
அங்க இளநீர் இருந்துச்சாம்.
ம்.
இளநீர் ராஜா மேலே ஏறி கீழே அறுத்து போட்டாராம்.
ஆ.
அப்புறம் அந்த பசங்களை எடுத்துன்னு போய் அந்த எடுத்துன்னு போய் அந்த சா ஒரு சாலில் வச்சாராம்.
ஆ. ஆ.
கத்தி எல்லாம் அறுத்தாங்களாம் அந்த இளநீரை.
ம்.
அறுத்துட்டோன்னே அங்க கிளா கிளாஸ் எடுத்துன்னு வந்தாங்களாம்.
ம். ம்.
கிளாஸ் எடுத்துன்னு வந்து ஊற்றி குடிச்சாங்களா.
ம். ம்.
அபிநயா
ஆ. என்ன வயசு அபிநயாக்கு?
நாலு வயசு, சென்னை தொடக்க பள்ளி மலடி.
கொஞ்சி கொஞ்சி கதை சொன்ன அபிநயா பாப்பாவுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக கதை கூற வருகிறார் இரண்டாம் வகுப்பு படிக்கும் அஜிதா.
என் பெயர் ரஜிதா. நான் சென்னை தொடக்கப்பள்ளியில் மணலி இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
மணலி. ம். கதை சொல்லு.
ஒரு ஊர்ல ஒரு வாத்து ஒரு அம்மா வளர்த்துக்கிட்டு இருந்தாங்களாம்.
ம்.
அப்ப வாத்து கோழி முட்டை போட்டுச்சாம்.
ம்.
முட்டை போட்டுட்டு முட்டை போட்டுச்சாம். முட்டை போட்டுட்டு அடுத்து
என்ன பண்ணுச்சு?
முட்டை போட்டு அடை காட்டுச்சாம்.
அடக்காத்துச்சா? அடக்காத்து.
ஒரு கோழி மட்டும் பொரிக்கவே இல்லையா, அதை அடை காத்துச்சாம்.
ஆ.
அடுத்து அதுவும் பொரிஞ்சிச்சாம்.
ஆ.
அது மட்டும் பிரவுன் கலர்ல இருந்துச்சாம்.
ஆ.
அது யாருக்குமே பிடிக்கல. டெய்லியும் கிண்டல் பண்ணிக்கிட்டே
சரி.
கோழி வாத்து முட்டை போட்டுச்சாம்.
முட்டை போட்டுச்சு.
அடுத்து
கோழி அடக்காத்துச்சு.
கோழி அடை கத்துச்சாம்.
வாத்து ஒரு ஒரு வாத்து மட்டும் பிரவுன் கலர்ல இருக்காம். அது யாருக்குமே பிடிக்கவே பிடிக்காதாம்.
ம்.
டெய்லியும் கேலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம்.
ம்.
அது வேற உலகத்துக்கு போயிட்டு நீச்சல் அடிச்சுச்சாம்.
ம்.
அங்க கொஞ்சம் வாத்துகள் இருந்துச்சாம்.
ம்.
அதுவும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்துச்சாம், இது என்ன வித்தியாசமா இருக்குன்ட்டு.
ம்.
அடுத்து ஒரு வீடை பார்த்துச்சாம்.
ம்.
வீடை பார்த்துட்டு அங்க போயிட்டு ஒரு பாட்டி இருந்தாங்களாங்க.
ம்.
அவங்க பூனையும் கோழியும் வளர்த்துட்டு இருந்தாங்களாம். அடுத்து இது எங்க இருந்து வந்துச்சு தெரியலன்ட்டு அவங்க பாத்துக்கிட்டாங்களா கொஞ்ச நாள்.
ம்.
அடுத்து பூனையும் கோழியும் கேலி பண்ணிச்சான் அத. அடுத்து கோழி கிட்ட சொல்லிச்சான், அன்னைக்கு ஒரு நாள் நான் நீச்சல் அடிக்க போறேன்ட்டு. அது நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சாம்.
ம்.
ஒரு நாள் மழை காலம் வந்துச்சாம். அதுக்கு குளிர் தாங்கவே முடியலையாம்.
ம்.
அடுத்து பூவெல்லாம் வளர்ந்துச்சாம். வெயில் வெயில் காலம் வந்துச்சாம்.
ம். ம்.
அடுத்து பனிக்காலம் வந்துச்சாம். பனிக்காலம் வந்து அதோட ரெக்க ஸ்ட்ராங் ஆயிடுச்சாம். அவ்வளவுதான்.
நிறவேற்றுமை பார்க்க கூடாது என்ற கருத்தை கதை மூலம் உணர்த்திய அஜிதாவுக்கு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக கதை சொல்ல வராங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் இந்துமதி.
என் பெயர் இந்துமதி. என் பெயர் இந்துமதி. நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கின்றேன். மணலி சென்னை தொடக்கப்பள்ளி. கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கிளி இருந்துச்சாம். அந்த கிளி வந்து ரொம்ப நாலு குட்டி போட்டுச்சாம். நாலு குட்டி போட்டதுனால அந்த கிளி வந்து பசி எடுக்குதுன்னு சொன்னதுனால அவங்க போய் அவங்க அம்மா வந்து சாப்பாடு கொண்டு வரதுக்கோசம் போனாங்களாம். அந்த சாப்பாடு கொண்டு வரதுக்கோசம் போனப்ப அங்கே அங்கே வந்து சாப்பாடே கிடைக்கலையாம். அப்போ அவங்களோட தோலை ஒரு பாறையில் தேய்ச்சி அ அதில் வந்த கறியை எடுத்துகிட்டு போய் அவங்க குழந்தைங்களுக்கு கொடுத்துச்சாம். அப்புறம் அவங்க அவங்க சொன்னாங்களாம், அவங்க பசங்க சொன்னாங்களாம், இந்த மாதிரி அந்த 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 கறி வந்து நல்லா இருக்குமா, திரும்படியும் அதே கறியை நாளைக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிச்சாம். அப்புறம் திரும்படியும் அதே கறியை போயிட்டு திரும்பியும் அதே பாறையில் தேய்ச்சி கொண்டு வந்துதாம். திரும்படியும் திரும்படியும் கேட்டுகிட்டே இருக்கும்போது அது வலிக்க ஆரம்பிச்சுதாம். அதோட ரெக்கையை வச்சு அந்த காயத்தை மூடிக்கிச்சாம். யாருக்குமே அது தெரியவே இல்லையா அவங்க வீட்டில். அப்புறம் இன்னொரு நாள் போக சொல்லும் போது அந்த கிளிக்கு அடிபட்டு செத்துடுச்சாம்.
நம்ம அம்மா நம்மளுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறோம். இந்த கதையில இந்த கிளி வந்து தன்னுடைய குழந்தைகளுக்காக அவங்க தோலையே சாக்ரிஃபைஸ் பண்ணுச்சு. இவங்க சொன்ன கதை நல்லா இருந்துச்சு தானே? வாங்க இவங்களுக்காக கிளாப் பண்ணலாம்.
வண்ணத்து பூச்சியும் நானும். வண்ணத்து பூச்சியின் வழியோரமாய் கடந்து வந்த பாதையில் வண்ணம் நிறைந்த பட்சிகளாக குழந்தைகள் வளர்வதை உணர்வு பூர்வமாய் ஊட்டப்படுவதை நான் கவனித்தேன். குழந்தைகளின் இயல்பிற்குள் இயல், இசை, நாடகம் என மூவண்ணம் செதுக்கப்படுவதை உணர்த்திய தடமாக இயங்குகிறது. பேச்சும் வீச்சும் ஒருங்கிணைந்த படைத்தளமாகவும் சமயங்களில் சபை ஏறுவதையும் பார்த்திடலாம். கற்றல் கலையோடு கற்பனை வளத்தோடு எழும் இந்த குழந்தைகளின் வளர்ச்சி மெச்சமிக்கதாகும்.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இந்த எபிசோட சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கிறது மணலி சென்னை தொடக்கப்பள்ளி மாணவர்கள். அடுத்ததாக கதை கூற வருகிறார் மூன்றாம் வகுப்பு படிக்கும் கதிர்.
My name is Kathir, third standard A section, Chennai தொடக்கப்பள்ளி மணலி. ஒரு ஊர்ல ஒரு அப்பா இருந்தாங்களாம். அந்த அப்பா ஆஃபீஸ் போயிட்டு இருந்தாங்களாம். ஒரு பாப்பா ஒரு தம்பி இருந்தாங்களாம். அவங்க அவங்க வீட்டுக்குள்ளேயே உக்காந்துட்டு இருந்தாங்களாம். ஏன் வெளில விளாட போடலையா அப்படின்னு அவங்க அப்பா கேட்டாங்களாம். இல்லப்பா, வெளில யாருமே இல்லப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் அவங்க அப்பா வந்து, வா என்னோட நண்பர்கிட்ட போய் விளாடலாம். எப்படிப்பா நான் அவங்க பெரியவங்க கிட்ட போய் நான் எப்படிப்பா விளாட்றது அப்படின்னு கேட்டாங்களாம். நீ வா அந்த கதையை சொல்ற, அப்புறம் விளாடலாமா விளாட வேணாமா நீயே முடிவி அப்படின்னு சொல்லிட்டு கார்டனுக்கு கூட்டிகிட்டு போனாங்களாம். கூட்டிகிட்டு போனோடனே க கதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னானா. சரிங்கப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னானா. நான் குட்டி வயசுல இருக்கும்போது என்னோட நண்பர் எனக்கு பழம் நிறைய தருவான். அவன் எனக்கு கண்ணாபூச்சி விளையாட ரொம்ப உதவி செய்வான். அப்புறம் ஊஞ்சல் கட்டி விளையாட உதவி செய்வான். தண்ணி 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 தாகம் அப்படின்னு ஒரு நாள் சொன்னானா. அவனும் இந்தா தண்ணி அப்படின்னு கொடுத்தாங்கண்ணா. அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு யாரு அப்படின்னு உனக்கு தெரியுமா? தெரியாதுப்பா, நீங்களே காட்டுங்க அப்படின்னு சொன்னால, மேலே பாரு, இதான் என்னோட ஃப்ரெண்ட் மரம். Thank you.
இந்த கதையை கேட்ட உடனே எனக்கு நான் எழுதின கவிதை தான் ஞாபகம் வந்துச்சு. என்ன கவிதை தெரியுமா? நரகங்களையும் நகரமாக்கும் நல்ல நண்பன் மரம். மரத்தின் சிறப்பை பற்றி கதை தம்பி அழகா கதை சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு கிளாப் பண்ணிடலாமா?
அடுத்ததாக குள்ள நரியும் ஆட்டுக்குட்டியும் என்ற தலைப்பில் கதை கூற வருகிறார் கமலேஷ்.
என் பெயர் கமலேஷ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். சென்னை தொடக்கப்பள்ளி. ஒரு ஊர்ல குள்ளநரியும் குள்ளநரியும் ஆட்டு ஆடும் இருந்துதாம். இந்த ஆடு ஒரு நாள் குட்டி போட்டுச்சாம். மூணு குட்டி போட்டுச்சாம். குள்ளநரி இந்த ஆடுங்க சாப்பிடணுன்ட்டு ஆசைப்பட்டுச்சாம். குள்ளநரி வந்து ஒரு நாள் ஆட்டு சாப்பாடு தேட போச்சாம். இப்போ குள்ளநரி வந்துச்சாம். வந்து ஒரு குட்டி கேலண்டர் பின்னாடி ஒளிஞ்சிக்கிச்சான். இப்போ ரெண்டு குட்டிங்களை மட்டும் சாப்பிட்டு இந்த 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 குள்ளநரி போயிடுச்சாம். இப்போ ரெண்டு அம்மா வந்துட்டாங்களாம். அம்மா வந்து ஒரு குழந்தைய தேடினாங்களாம். காணுமா. குள்ளநரி சாப்பிட்டதா பார்த்துட்டாங்களாம். இப்போ ஒரு குழந்தைய மட்டும் சத்தம் கேட்டுச்சாம். இப்போ அந்த இந்த குழந்தைய தேடி எடுத்தாங்களாம். எடுத்து என்ன நடந்துச்சு கேட்டாங்களாம். இப்போ இப்படி நடந்தது சொன்னாங்களாம். இப்போ அப்படி சொன்னதுனால குள்ளநரிய வெயிட்ட அறுத்தாங்களாம். அறுத்து இந்த இந்த குழந்தைகளை எடுத்தாங்களாம். எடுத்து கல்லுகளை போட்டாங்க, நிரப்புனாங்களாம். நிரப்பிட்டு தையல் போட்டு இந்த குள்ளநரிக்கு தண்ணி தாகமா இருந்துதாம். தண்ணி இருக்க சொல்ல நடந்துச்சாம். இப்படியே தவறி தண்ணியில விழுந்துச்சாம்.
தாய் பாசங்கிறது மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, மிருகங்களுக்கும் இருக்கு. இந்த கதையில குள்ளநரிட்ட இருந்து தனது குட்டிகளை காப்பாத்தின அம்மா ஆட்டோடைய செயல் பாராட்டுக்குரியது. இதே அளவு பாராட்ட நம்ம கமலேஷ்க்கும் கொடுக்கலாம்.
கொற்றவி யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன் மிட்டாய் நிகழ்ச்சி. இந்த வாரம் நம்மளுக்கு ஸ்பெஷல் எபிசோடு போயிட்டு இருக்கு. இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல அடுத்ததாக கதை கூற வராங்க கீர்த்தனா.
என் பெயர் கீர்த்தனா. நான் தான் ஐந்தாம் ஐந்தாம் கிளாஸ் படிக்கிறேன். சென்னை தொடக்கப்பள்ளி மணலி. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாரா. அந்த ராஜாக்கு ஒரு குழந்தை.
ம். ம்.
அந்த குழந்தைக்கு யாருமே இல்லை.
ம்.
அந்த குழந்தைக்கு அவரு மட்டும்தானா.
ம்.
அந்த ராஜா என்ன பண்ணாரு, எப்பவுமே அவருக்கு குழந்தைக்கு பார்த்துன்னு இருப்பாரு.
ம்.
அதனால அவருக்கு எப்பவுமே பயம். ஏன்னா வீரர்கள் வந்து தாக்குவாரு, அதுக்குன்னு பயம்.
ம். ம். ம்.
அதனால அது
ம்.
அதனால வந்து அவர் பார்த்துருப்பாய்.
ம்.
அவரு சாப்பாடு வாங்கும் போது ஒரு குழந்தை அங்க இருந்துச்சு.
ம்.
அந்த குழந்தைய அவரு வீட்டுக்கு இருட்டுட்டு வந்து அவர் வீட்டுக்கு இரு இட்டுன்னு வந்து அவரே வளர்த்தாரு.
ம். ம்.
இந்த வளர்த்துருக்கும் போது அந்த குழந்தை காணாம போச்சு.
ம்.
குழந்தை காணாம போகும்போது அவர் ரொம்ப கவலைப்பட்டாரு.
ம்.
அந்த கவலைப்படும் போது அந்த குழந்தை எங்க போச்சுன்னா அந்த வீரர்கள் தாக் தாக்குற தாக்க இடத்துக்கு போச்சு.
ம்.
தாக்கும் போது அந்த குழந்தை இறந்துச்சு.
ம். ஆ.
இன்னொரு குழந்தை இருந்துச்சுல, அந்த குழந்தையும் அந்த இடத்துக்கு போச்சு.
ம்.
அந்த ராஜா வந்து அந்த இது அந்த குழந்தைய தேடிக்கிட்டு போனாரு.
ம்.
தேடிக்கிட்டு போகும்போது அந்த குழந்தை அவர் கண்ணுல மாட்டிடுச்சு.
ம்.
அப்பதான் ஒருத்தர் வீரர் வந்து அந்த குழந்தை குளத்துக்கு ட்ரை பண்ணாரு.
ம்.
குளத்துக்கு ட்ரை பண்ணும்போது அந்த ராஜா காப்பாத்திட்டாரு.
ம்.
ராஜா காப்பாத்திட்டோடனே இந்த குழந்தை தப்பிச்சு.
ம்.
இனிமே நீ எங்கேயும் போக கூடாதுன்னு அந்த ராஜா சொன்னாங்க.
தன்னுடைய குழந்தைய வீரன்ட்ட இருந்து காப்பாத்தின அரசனோட கதைய அழகா சொன்னாங்கல்ல, கீர்த்தனாக்கு கிளாப் பண்ணிடலாமா? நம்ம கீர்த்தனா தொடர்ந்து அடுத்து கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம கிருத்திக் ராஜ்.
என் பெயர் கிருத்திக் ராஜ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஏ செக்ஷன், மணலி சென்னை தொடக்கம் பள்ளி. நான் கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்களாம். அந்த ராஜா ரொம்ப நல்லவராம், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாராம். அந்த ராஜா ரொம்ப இது உடம்பு சரியாம போச்சாம். அதனால அதனால ராணி வந்து பார்த்தாங்களாம். அதுக்கப்புறம் ராணி ஊருக்கு போயிட்டாங்களாம். ஊருக்கு போகும்போது சிப்பாயெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இது ஒரு பிச்சைக்காரர் வந்து, ஐயோ எனக்கு ஏதாச்சும் சாப்பாடு போடுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். கேட்கும் போது அது ராஜா வந்து எழுஞ்சி போனாராம். யாருமே சிப்பாய் வரலையாம். அதனால இது கீழே விழுவும் போது இது பிச்சைக்காரர் பிடிச்சிட்டாராம். பிடிக்கும் போது, ஐயா நீங்கள் எதுக்கு ஐயா பிடிக்கிறீங்க, உங்களுக்கு சாப்பாடு ஐயா வேணும் ஆமான்னு கேட்டாராம். சரிங்க கொஞ்ச நேரம் இருங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாராம். அவர் போய் தட்டில் நிறைய சாப்பாடு இது ட்ரெஸ்ஸு துணிங்கெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தாராம். கொடுக்கும் போது இது ஐயா ஐயா எனக்கு ரொம்ப நல்லீங்க ஐயா, நீங்கள் தான் ஐயா எங்களுக்கு ரொம்ப காப்பாத்துறீங்க, ப்ளீஸ் thanks ஐயா அப்படின்னாராம்.
அ- அதுக்கப்புறம் சரி அப்படின்னு உள்ள போனாராம். சிப்பாய்லாம் வந்தாங்களாம். சிப்பாய் இது சிப்பாய் வந்து ராஜா கிட்ட கேட்டாராம், ரா ராஜா ராஜா அவங்களுக்கு எதுக்கு ஹெல்ப் பண்றீங்க? நம்ம ஹெல்ப் பண்ணாதான் அவங்களும் நம்மளுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாராம்.
நம்ம கண்ணு முன்னாடி யாராச்சும் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும்னு அழகா கிருத்திக் ராஜ் கதை சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக புத்திசாலி முயலின் கதை கூற வருகிறார் மூன்றாம் வகுப்பு படிக்கும் கீர்த்தி.
My name is Keerthi, third A, government Manali school. ஒரு ஊரில் ஒரு சிங்கம் இருந்துச்சாம். அந்த சிங்கம் வந்து எந்த விலங்கை பார்த்தாலும் சாப்பிட்ருமா. அப்போ ஒரு நாள் அந்த நரி வந்து சொன்னிச்சான், நம்மளே உ- உணவாயிரோம்ல, நம்மளே குகைக்கு போய் உணவாயிடுறோம் சரி சொன்னுச்சான் எல்லா விலங்கும். அந்த நரி வந்து சிங்கராஜா சிங்கராஜா என்னன்னு சொன்னுச்சான். சிங்க சே நாங்களே உங்களுக்கு உங்க குகையில உணவாயிடுறோம் சரின்னு சொன்னுச்சான். சரி, அப்புறம் ஒரு நாள் ஒரு விலங்கு வந்துச்சான், அதுவும் சாப்பிட்டுருச்சான். ரெண்டாவது விலங்கு வரும்போது சாப்பிட்டுருச்சான். ஒரு மூணாவது விலங்கும் போது ஒரு புத்திசாலியா இருந்துச்சான் அந்த முக விலங்கு. அந்த விலங்கு நம்மளே ஏற்கனவே அது உணவு சாப்பிடுது இல்ல, நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம் யோசிச்சுட்டே போனுச்சான். அப்ப ஒரு நாள் லேட்டா போயிடுச்சியாம். அப்ப அந்த சிங்கம் கோவம் வந்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். கு- அப்ப அந்த முயலும் வந்துச்சான். என்ன லேட்டு அப்படின்னு முறைச்சி பார்த்துச்சான். சே சிங்கராஜா சிங்கராஜா, உங்களை மாதிரியே ஒரு சிங்கராஜா இருந்துச்சு, உங்களை அது என்னை சாப்பிட வந்துச்சு, என்ன ஏன் சாப்பிட்றேன்னு கேட்டுச்சு. கேட்டுச்சு சிங்கராஜா என்ன சொன்னுச்சு அதுன்னு அந்த சிங்கம் கேட்டுச்சான். உங்க உங்க வந்து உங்க சிங் நான் இன்னும் ஒரு ஒரு வில வில ஒரு விலங்கத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னுச்சான். அது என்ன பெரிய விலங்கா அப்படின்னு சொன்னுச்சான். அப்படி சொன்னுச்சு சிங்கராஜா. அது எங்க இருக்குன்னு கேட்டுச்சான். அங்கதான் இருக்கு சிங்கராஜா. சரி கூட்டு போனுச்சான். அப்ப அந்த கிணத்துக்கிட்ட கூட்டு போனுச்சான். அதுவும் எட்டி பார்த்துச்சான். அதோட நலகு நெகிழ் தெரிஞ்சவனே குதிச்சுச்சான். சே ஐயோ ஐயோ காப்பாத்து காப்பாத்துன்னு கேட்டுச்சான். நான் உங்களை காப்பாத்தவே முடியாது, நீங்க சாப்பிடும் போது என்னை காப்பாத்தீங்களா அப்படின்னு கேட்டுச்சான். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? புத்திசாலியா இருக்கணும், முட்டாளா இருக்கவே கூடாது. நன்றி.
தனது புத்திசாலித்தனத்தால சிங்கத்துக்கு இரையாகாம தப்பிச்ச முயலின் கதையை அழகா சொன்னாங்கல்ல, கீர்த்திக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
இயற்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாதையில சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனால் அந்த பாதை லேசா தடம் புரண்டா கூட.
மேலும் தெரிஞ்சுக்க வண்ணத்து பூச்சிகள் வெப்சைட்ல வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழை எடுத்து ஆதியின் தெரியாத கேள்விகளும் தெரிந்த பதில்களும் கட்டுரையை சும்மா படிச்சு பாருங்க.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. அடுத்ததாக நம்ம ஸ்பெஷல் எபிசோட்ல யாரு கதை சொல்ல வராங்கன்னா சுப்பிரமணி. என்ன கதை தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். ஆனா அதுல கடைசியில ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. கதையை கேட்போமா?
என் பேரு சுப்பிரமணி.
ஆ, நல்லா சத்தமா சொல்லு.
என் பேரு சுப்பிரமணி. ஸ்கூல் பேரு சென்னை தொடக்கப்பள்ளி, மணலி. ஒரு ஊர்ல ஒரு காக்கா பறந்து வந்துட்டு இருக்கும் போது அதுக்கு திடீர்னு பசி எடுத்துச்சான்.
ம்.
ஒரு மரத்துல உக்காந்து வந்து நம்மளுக்கு ஏதாவது சாப்பாடு கிடைக்குதான்னு பார்த்துட்டு இருந்ததாம்.
ம். ம்.
அப்போது அப்ப ஒரு கீழே மரத்துக்கு கீழே ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்களா. அந்த வடையை பார்த்தோன்னே ஆ காக்கா அந்த வடையை எடுத்துக்கிட்டு ஓடிடுச்சு மரத்து மேல.
ம். ம்.
ஆ அந்த மரத்து மேலே ஏறி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது நரி வந்துச்சான்.
ம்.
நரி வந்து கேட்டது, காக்கா காக்கா எனக்கு சாப்பாடு கொடுக்குறியா, நான் தரமாட்டேன்னு சொல்லிச்சான்.
ம்.
ஆ அப்ப நான் நீ போயிட்டு இருக்கும்போது காக்கா சாப்பிட்டுட்டு இருக்க வடை கீழே விழுந்துருச்சான்.
ம்.
அப்ப திடீர்னு பார்த்த போது ஆ என்ன மேல இந்த வடை கீழே விழுந்துருச்சுன்னு பார்க்கும்போது ஆ ஓ விழுந்துருச்சா அப்படின்னு நினைச்சி சாப்பிட்டுருச்சான்.
ம். ம்.
அப்போ நிறைய பசி தீர்ந்துச்சு, காக்காக்கு பசி தீரல. காக்கா நம்மளுக்கு வே வேற மரத்துல உக்காந்தா ஆ வே தோசை கடிக்கும்னு நினைச்சு போயிடுச்சான். ஆஹா கடிக்கல.
கிடைக்கல. ஆ.
நம்ம எப்பவுமே பாட்டி வடை சுட்ட கதைனா நம்மளுக்கு ஞாபகம் வர்றது காக்கா பாட்டு பாடுது, அது வடை கீழே விழுந்துச்சு, நரி சாப்பிட்டுச்சு, அவ்வளவுதான். ஆனா இந்த ட்விஸ்ட் நல்லா இருந்துச்சுல. அழகா தனது சிந்தனையால கதையை அழகா சொன்ன சுப்பிரமணிக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சுப்பிரமணிக்கு அடுத்து ஒரு குட்டி கதை சொல்ல வராங்க ஐந்தாம் வகுப்பு படிக்கும் சாரதி.
என் பெயர் சாரதி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். சென்னை தொடக்கப்பள்ளி மணலி. ஒரு ஊர்ல ரெண்டு ராணிங்க குளிச்சு நின்றாங்களாம் வெளியே. அவங்க இதுல ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சு நின்றாங்களாம். அப்போ ஒரு காக்காவும் ஒரு காக்கா வந்து இதுல உக்காந்து இருந்துச்சான் மரத்துல. மரத்துல உக்காந்து ராணி அந்த நெக்லஸை கழட்டி கீழே வச்சிருந்தாங்க. கீழே வச்சிருந்தாங்க. அந்த காக்காவும் பறந்து வந்து அந்த இது நெக்லஸ் எத்தனை போயிடுச்சான். எத்தனை போய் அந்த ப- அந்த அங்க ஒரு பாம்பு இருந்துச்சு. அந்த பா அந்த பாம்பு எத்தனை போயிட்டு நினச்சின்னு அந்த பாம்பை சிப்பாய் வந்து அதை குத்துனா குத்திட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் காக்கான்னு தெரிஞ்சிச்சு. காக்கான்னு தெரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் காக்காவை புடிச்சாங்க.
சாரதி சொன்ன கதை அழகா இருந்துச்சுல? சாரதிக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? நம்மளுக்கு ஏதாச்சும் தேவைன்னா நம்ம அதை உழைச்சிதான் சம்பாதிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம மத்தவங்களை ஏமாத்தி பொழைக்க கூடாது. அப்படி பொழைச்சா நம்ம உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற கதையை கூற வராங்க நம்ம சரண்.
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சரண். நான் சென்னை தொடக்கப்பள்ளி மணலி இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
ஆ.
ஒரு ஊரில் ஒரு ஆலமரத்தில் ஒரு கொக்கு வசித்தது.
ஆ. ஆ.
அது கீழே அழகான குளம் இருந்தது.
ம். ம்.
அதில் நிறைய மீன் இருந்தது.
ம்.
கொக்கு அதை உண்டு வாழ்ந்து வந்தது.
ம். ம்.
நாட்கள் மாற மாற கொக்குக்கு வயசாகி வயதாகிவிட்டது.
ஆ. ஆ. என்ன?
நண்டு அதனால் மரத்து மேலே போய் நம்ம ஏமாற்று வேலை செய்தால்தான் உயிர் வாழ முடியும் என்று நினைத்தது.
ஆ. ஆ. ஆ.
அதனால் நண்டு வந்தது.
ஆ.
ஐயா, ஏன் நீங்கள் சோகமா இருக்கீங்கள் என்று கேட்டது.
ஆ.
கொக்கு சொன்னது, மனிதர்கள் எல்லாம் இந்த குளத்தை மன்னிச்சு மூட போற மூட போகிறார்கள், அதனால்தான் சோகமா இருக்கேன் என்று சொன்னது.
ஆ. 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 ஆ.
அதனால் நண்டு ஓடி போய் மீன் கிட்ட சொன்னது.
ஆ.
அதனால் மீன்கள் கொக்கு கிட்டே உதவி செய் கேட்டது.
ம்.
அதனால் மீன்கள் எல்லாம் வேற குளத்தில் போய் விழுகிறேன் என்று சொன்னது.
ஆ.
அதனால் ஒரு நாள் நண்டியிடம் வந்தது.
ஆ.
நண்டையும் முதுகிலே வச்சு கூப்பிட்டு போனது.
ஆ. ஆ.
கொஞ்ச தூரம் போயிட்டோன்னே, ஐயா ஏன் எவ்வளோ தூரம் இருக்கு என்று கேட்டது.
ஆ. ம்.
அதனால் அதனால் கொக்கு சொன்னது, உங்களுக்கு உதவி செய்ய நான் ஒரு முட்டாள் அல்ல என்று சொன்னது.
ஆ. ம்.
அதனால் ஒரு பாறையில் மீன் முட்களை காட்டினது.
ஆ.
பாத்தியா உன் நண்பர்களை என்று சொன்னது.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் வா அதுக்கப்புறம் நன்றுக்கு நண்டுக்கு ரொம்ப கோபமானது.
ஆ. ம். ஆ.
அதனால் கொக்குக்கு ஒரு பாடம் கத்து கொடுத்தது.
ஆ.
அதனால் கழுத்தை பொடித்து கழுத்தை பொடித்து
ஆ.
கவ்வி கொண்டது.
ஆ.
அதுக்கப்புறம் கொக்கு த
ம்.
ம்.
கொக்கு இறந்து விட்டது.
ஆ.
இதனால் நண்டு குடுகுடுன்னு ஓடி போய் நடந்தது எல்லாத்தையும் சொன்னது. இந்த ஸ்டோரியோட எண்டு, திணை விதைப்பவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.
திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிற கருத்தை மாறலா வச்சு அழகா கதை சொன்ன சரணுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
அடுத்ததாக கதை கூற வருகிறார் இரண்டாம் வகுப்பு படிக்கும் தேஜஸ்ரீ.
ம்.
ஏபிஆர் தேஜஸ்ரீ, சென்னை தொடக்கப்பள்ளி மணியில் படிக்கிறேன். நான் இரண்டாவது படிக்கிறேன்.
எத்தனாவது படிக்கிறீங்க?
அஞ்சு அஞ்சு விரல்லையே நான் ஒரு கதை சொல்ல போறேன். அஞ்சு விரலும் நான் தான் பெஸ்ட்டு, நீ தான் பெஸ்ட்டு சண்டை போட்டுச்சான்.
ஆ.
ஃபர்ஸ்ட்டு சுண்டு விரல சொல்லுது, நான் தான் உங்களோட பெஸ்ட்டு, ஏன்னா நான் வணக்கம் சொல்லும் போது நான் தானே ஃபர்ஸ்ட்ல நிக்கிறேன், அப்ப நான் தானே பெஸ்ட்டு.
ஆ. ஆ. ஆ.
ஹலோ, இப்ப நான் ஏதாச்சும் சொல்லாமா? நான் தான் பெஸ்ட், ஏன்னா என் கையில தான் தங்கம் வைரம் இந்த மாதிரி முதல் என் விரல்ல தான் போடுறாங்க, அப்ப நான் தானே பெஸ்ட்டு. அதுக்கு இந்த விரல சொல்லுது, நான் தான் உங்களோட ஹைட்டா இருக்கேன், அப்ப நான் தானே பெஸ்ட்டு. அதுக்கு இந்த விரல சொல்லுது, நான் தான் உங்களோட பெஸ்ட்டு, ஏன்னா ஏதாச்சும் வழி காட்டணும்னா நான் தானே இருக்கேன் ஃபர்ஸ்ட்ல, அப்ப நான் தானே பெஸ்ட்டு. அதுக்கு எக்ஸ்கியூஸ் மீ, நான் ஏதாச்சும் சொல்லாமா? அதுக்கு அப்படின்னு கட்ட விரல சொல்லுது, நான் பட்டம் வீரதுக்கும் நான் தான், ஏதாவது வெயிட்டு தூக்குறதுக்கு நான் தான், ஏதாச்சும் எடுத்து சாப்பிட்றதுக்கும் நான் தான், எழுதுறதுக்கும் நான் தான், அப்ப நான் தானே பெஸ்ட்டு. இல் நீ மட்டுமா பெஸ்ட்டு? இல்ல, நம்ம எல்லாருமே தான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா தானே எல்லா வேலையும் செய்ய முடியும். அப்பதானே நம்மளால நேர்மையா இருக்க முடியும், தைரியமா இருக்க முடியும், புத்திசாலியா இருக்க முடியும்.
தேஜஸ்ரீ அழகா கதை சொன்னாங்கல்ல, நான் தான் உயர்ந்தவன் நான் தான் உயர்ந்தவன்னு போட்டி போடாம நம்ம எல்லாருக்கும் ஒரு தனித்திறமைங்க இருக்கும். அந்த திறமைகளை நம்ம எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து நம்ம ஒரு வேலை செஞ்சோம்னா அது ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் முடியும் என்ற கருத்தை மையமா வச்சு அழகா தேஜஸ்ரீ கதை சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
மக்களே, இன்னைக்கான ஸ்பெஷல் எபிசோட் நம்ம சென்னை தொடக்கப்பள்ளி மணலி மாணவர்கள் அழகா கதை சொன்னாங்கல்ல, இவங்களுக்கு நம்ம வண்ணத்து பூச்சி குழுவின் சார்பாக வாழ்த்துகளும் பாராட்டுகளும். இத்துடன் இந்த வாரத்தின் தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஸ்பாட்டிஃபை செயலியில் vannathuppoochigal podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீசன்.